வணக்கம் உங்களே RK DTH service YouTube channel தங்களை நண்பராக வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா LNB தாங்க. நம்மளுடைய டிஷ்ஷில் வருது இல்லைங்களா, மேலே ஒரு ரவுண்டாக ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் LNB. So அது என்னென்ன டைப்பு, அது எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னால் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்படலாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோட WhatsApp number plus contact number இருக்குது, மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. அதுக்கான சொல்யூஷன் என்ன முடியுதுன்னு சொல்லிடுறேன். வாங்க உங்களுக்கு வீடியோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய டிஷ், அதாவது 4க்கு 3 அது மாதிரி டிஷ்லாம் 3 பேண்டு அது மாதிரி பெரிய பெரிய டிஷ்ஷில் பெரிய பெரிய LNB use பண்ணாங்க. ஸோ இப்போ நாளடைவில் என்ன ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி சின்னதாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதில் ரெண்டு மூணு டைப் என்கிட்ட இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முதல் ஒரு LNB எடுத்துப்போம். ஸோ இந்த LNB பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு SINGLE LNB, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்புட் மட்டும், ஒரு அவுட்புட் மட்டும் தான் இருக்கும். ஸோ இது மூலியமாக தான் நம்மளுக்கு சிக்னல் கிடைக்கிது மேலே. ஸோ இது SINGLE LNB பாருங்கள். இந்த SINGLE LNB பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஷ்ஷுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், இன்னொரு டிஷ்ஷுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஒன்று மட்டும், ஒரு டிஷ்ஷுக்கு ஒன்று தான், ஒரு கனெக்ஷன் தான் யூஸ் பண்ணலாம். ஸோ இதுவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் நிறைய விட்டுருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ இது பழைய LNB. So இந்த LNB பார்த்தீங்க அப்படின்னா உடஞ்சிருக்கு. ஸோ இது உடஞ்சிருக்குன்றதால மெக்கானிக் மாற்ற சொல்லுவாங்க. ஸோ இது விட்டுருக்குன்னு உடஞ்சிருக்குன்றத மாற்றணும் அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஸோ எல்எம்பியோட தன்மை நல்லா தான் இருக்கும். இது உடஞ்சதுனா LNB வந்தோடனே மெக்கானிக் LNB போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுவாங்க. மாற்றாதீங்க. ஏன் அப்படின்னா இது உடஞ்சிச்சு அப்படின்னா இது உள்ளே நீங்கள் உடஞ்சிச்சு அப்படின்னா இது உள்ளே பூச்சி போய் உட்காராம இருக்கிறதுக்கு நீங்கள் வாட்டர் can போட்டாலே போதுமானது. இல்லை அப்படின்னா அந்த காக்கா மற்றபடி எதுனா இது உள்ள போய் வைக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, சிக்னல் இதனாலே வராமல் இருக்கும். ஸோ கொஞ்சம் வீட்டில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மெக்கானிக் அரேஞ்ச் பண்ணுங்கள். இது மொதல் டைப் LNB. ரெண்டாவது 2 வின் LNB சொல்லுவாங்க. ஸோ 2 வின் எல்எம்பிலாம் இதான். ஸோ 2 வின் LNB தான். SINGLE எல்எம்பிக்கும் 2 வின் எல்எம்பிக்கும் இதான் வித்தியாசம். பாருங்கள், இதில் ரெண்டு அவுட்புட் கொடுத்துருப்பாங்க, 1 2ன்னு. ஸோ இந்த LNB எங்கேயும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஒரு டிஷ் வச்சுருப்போம், இன்னொரு கனெக்ஷன் வாங்க போவோம். ஸோ அது ஒயரு இது எல்லாமே செட்டாக தான் செட் பண்ணி தரோம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தவிர்த்துட்டு உங்களுக்கு தேவையானது மட்டும் இந்த LNB இருந்தால் போதும். ஓடி செட்டு தேவையில்ல, ஆண்டனா தேவையில்ல. அதான் ஓடி செட்னா ஆண்டனா வரும். ஸோ இது தேவைப்படாது. இந்த LNB இருந்தால் போதும். அதாவது SINGLE LNB தூக்கிட்டு இந்த LNB மாட்டினீங்க அப்படின்னா ஒயர் தேவைப்படும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு பாக்ஸ், அதாவது என்ன பாக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு சன்டைரக்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சன்டைரக்ட் பாக்ஸ் ஏதாவது புதுசாக வாங்கி இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த LNB பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஒரே கனெக்ஷனில் ஒரு டிஷ்ஷில் ரெண்டு கனெக்ஷனாக பார்த்துக்கலாம். அதாவது ஒரு ரெண்டு செட்டாக பாக்ஸு, ரெண்டு கேபிள். ஸோ ஆனால் LNB ஒரே ஓடி செட்டு, ஒரே LNB. So இதுதான் யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இது பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அதாவது டிஷ் எனக்கு இடம் டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுங்க இது இந்த LNB உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். அது மாதிரி அடுத்த LNB இது 4 way LNB. So 4 output கொடுத்துருக்காங்க பாருங்களா, 1 2 3 4. நான் இதில் சொன்ன மாதிரி தான் இந்த LNB முதல்ல பாருங்கள். ஸோ இதோட வடிவமைப்பு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. SINGLE LNBக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இந்த LNB பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சொன்ன மாதிரி தான் ஒரே டிஷ்ஷில் 4 கனெக்ஷனாக யூஸ் பண்ணலாம். இது எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அப்பார்ட்மெண்ட்லாம் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு ஒரு டிஷ்ஷை வச்சு 4 கனெக்ஷனாக யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் இது ஒரு 4 ரூம் இருக்குது, 5 ரூம் இருக்குன்றவங்களுக்கு இது ஓகே, இந்த LNB set ஆகும். இது மேக்ஸிமம் அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய பெரிய லாட்ஜ், ஹோட்டல், ஸோ அது மாதிரி போன்ற இடத்துல தான் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த LNB தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக தான் ஆன்லைனில் புக் பண்ண முடியாது, கொரியர் மூலமாக புக் பண்ணுறாங்க. இதோட விலை பார்த்தேன் அப்படின்னா ரொம்ப கம்மி தான். SINGLE LNB பார்த்தீங்க அப்படின்னா 300 400 போடுறாங்க. ஸோ அவ்வளோ பெருசுலாம் SINGLE LNB வராது, வெறும் 150 ரூபா தான் நம்ம கிட்ட. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு இந்த LNB தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2 வே LNB கம்மி தான், 4 வே LNB கம்மி தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.